என்னக்கா எப்படி இருக்கீங்க? வாஷிலா நல்லா இருக்கேன். ஒரே சந்தோஷமா இருக்கீங்க போல. ஆமா, கடவுள் புண்ணியத்துல ஒரு நல்ல மருமக கிடைச்சிருக்கா. நேத்து எனக்கு பூரி பிடிக்கும்னு சொன்னேன், அதான் என்ன பூரி செஞ்சு கொண்டு வரேன் அத்தைன்னு போயிருக்கா. எந்த வீட்டுக்கு போனாலும் மருமகளை குறை சொல்லி நேரம் போறதே தெரியல. இங்க வந்தா மட்டும் மருமகளுக்கு புகழ பாடலைன்னு உங்களுக்கு தூக்கமே வராதேக்கா. அப்படி நடந்துக்கிட்டா என்ன செய்ய? புது மருமக எல்லாம் அப்படித்தான் இருப்பா. கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் ஆக போகுது, இன்னுமா புது மருமக? ரெண்டு மாசத்துலயே ஒவ்வொரு பிள்ளைங்களுக்கு குணம் தெரியாதா? இது பைபிள்ல நீதிமொழிகள்ல முப்பத்தொன்னாவது அதிகாரம் உண்டு, வாசிச்சிருக்கீங்களாக்கா? பத்தாவது வசனத்துல இருந்து. ம் எல்லாம் வாசிச்சிருக்கேன். ஒரு குணசாலியை பத்தி பேசியிருப்பாங்க. குணசாலி ஸ்திரீ இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும். நமக்கு எங்க வாய்க்குது அப்படி? என் மருமக ஜீவி அப்படியே அந்த குணசாலி பெண்ணுதான்க்கா. எனக்கே ஆச்சரியமா இருக்கும், இப்படி கூட ஒரு பொண்ணு இருப்பாளா, அவ்வளோ பொறுமையா அவ குடும்பத்தை நடத்துற அந்த விதத்தை நீங்க பார்க்கணுமே. ஐயோ போதும்க்கா விடுங்க, எனக்கு தலையே சுத்துது. மகளை புகழ்ந்து பேசினாலே பிடிக்காதே உங்களுக்கெல்லாம்.
வாங்க ஆண்டி, எப்படி இருக்கீங்க?
ம் நல்லா இருக்கேம்மா. நீ வந்ததும் உங்க அத்தை கறிய கைக்குள்ள போட்டு வச்சுக்கிட்ட போல உன் புகழை பாடி தீத்துக்கிட்டு இருக்கா.
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை ஆண்டி.
எங்கம்மா ரெடியா இருக்கு?
இன்னைக்கு அம்மாவுக்கு பர்த்டே, அதான் ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துடலான்னு. அத்தை, உங்களுக்கு பூரி எல்லாம் பண்ணி கிச்சனில் வச்சுருக்கேன், சாப்பிடுங்க. என்னத்தா? என்னங்க, இன்னைக்கு அம்மாவுக்கு பர்த்டே, நான் சொல்லியிருந்தேன் எல்லாம் போகணும்னு. எனக்கு ஒரு ஐநூறுரூபா இருந்தால் தரீங்களா? போகும்போது அம்மாவுக்கு பிடிச்ச மாதிரி ஏதாவது வாங்கிட்டு போகிறேன்.
ஓஹோ அப்படி. நீங்க கொண்டு வந்த சீர்சனத்துக்கு உங்க அம்மாவுக்கு பிறந்த நாளுக்கு ஐநூறு ரூபாய். போறியா பாக்குறியா வந்துகிட்டே இரு, அதெல்லாம் ஒன்றும் வாங்கிட்டு போக வேண்டாம்.
சரிங்க, நான் அம்மா வீட்டுக்கு போயிட்டு ரெண்டு நாள் நின்றுட்டு மட்டும் வந்துடுறேன்.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், இங்க சும்மா தானே இருக்க. ஏதோ இங்க வேலை செஞ்சு அப்படியே கிழிக்கிற மாதிரி தான். இங்கேயே இரு, போய் பார்த்துட்டு சாயங்காலம் வர வழியை பாரு.
அக்கா எனக்கு நீதிமொழிகள் முப்பத்தொன்னாவது அதிகாரம் தெரியுமான்னு கேட்டீங்க. உங்க பையனுக்கு முப்பத்தொன்னாவது வசனத்தை சொல்லிக் கொடுக்க மறந்துட்டீங்களேக்கா. சரிக்கா, நான் போயிட்டு வரேன். நிஜமாவே என் வயிற்றுல தான் பிறந்தியா? இவ்வளோ கேவலமா நீ நடந்துப்ப நான் நினைக்கவே இல்லை.
உங்களுக்கு ஏம்மா இவ்வளோ கோவம் வருது? இப்போ நான் அப்படி தப்பா என்ன செஞ்சுட்டேன் சொல்லுங்க? நான் ஆஃபீஸில் போய் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சுட்டு வரேன். இப்போ வீட்டில் நாள் முழுக்க சும்மா தானே இருக்கா?
ஓ அப்படியா? நாள் முழுக்க அவ சும்மாவே தான் இருக்கா அப்படிதானே? அதனால நீங்க ஆஃபீஸ் போய் வேலை செஞ்சு கிழிக்கிற. காலையில ஒன்பது மணி ஆஃபீஸுக்கு சார் எத்தனை மணிக்கு எழும்புறீங்க?
ஒரு எட்டே முக்காலுக்கு.
உனக்கு என்ன வேலை? எட்டு முக்காலுக்கு எழும்பணும், பாத்ரூம் போகணும், குளிக்கணும், துணியை மாட்டிக்கிட்டு ஆஃபீஸுக்கு போகணும்.
ஏன் வேற என்ன போகணும்னு உங்களுக்கு சோறு கறி எல்லாம் பொங்கி வச்சுட்டு போகணுமோ?
நீ ஆஃபீஸுக்கு ஒன்பது மணிக்கு போயிடுவ. அதுக்கப்புறம் அவளுக்கு என்னெல்லாம் வேலை இருக்குன்னு ஒரு நாளாவது யோசிச்சு பார்த்துருக்கியா? வீட்டை கூட்டணும், சமையலை செய்யணும், துணியை மடிக்கணும், துணியை காய போடணும், குழந்தைய பார்க்கணும், குழந்தைய பள்ளியிடத்துக்கு கொடுக்கணும். நானும் உனக்கு அப்பாவும் வயசானவே வேலை செய்ய செய்ய முடியாமல் இருக்கும், எங்களையும் அவள் பார்க்கணும். அந்த போல் ஓகே, ஒரு நாள் ஒரு பத்து நிமிஷம் கூட ரெஸ்ட் எடுக்க நேரம் கிடையாது. இந்திய மொழிகள் முப்பத்தொன்னாவது அதிகாரம் முப்பத்தொன்னாவது வசனம். அவள் கைகளின் பலனை அவளுக்கு கொடுங்கள், அவளுடைய செய்கைகள் வாசல்களில் அவளை புகழக் கடவது. அவ செய்யற வேலையெல்லாம் ஒரு வேலைக்காரியை வச்சு நீ செஞ்சியனா மாசம் இருபதாயிரம் ரூபாய் கேப்பா. இதேது ஒரு வேலைக்காரி அந்த வேலையை செஞ்சா வேலைக்காரிக்கு வேலை ரூபாயெல்லாம் கொடுப்பல்ல. உன் பொண்டாட்டிக்கு நீ என்ன கொடுக்குற சொல்லு மாசந்தோறும்?
எதுக்குமா காசு கொடுக்கணும்?
வசனப்படி அவள் கைகளின் பலனை அவளுக்கு கொடுங்கள்னு சொல்லியிருக்காங்க. அது எதை குறித்து ஆண்டவர் சொன்னார்னு எனக்கு தெரியாது. ஆனால் எனக்கு அவ செய்யறதுக்காக அவளுக்கான மரியாதையாவது நீ கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன். நாலு பேர் முன்னாடி எவ்வளோ கேவலமா அவளை எடுத்தெறிஞ்சு பேசிட்ட. உனக்காக ஒன்னொன்னையும் பார்த்து பார்த்து காலையில இருந்து ராத்திரி வர ஒரு நிமிஷம் உட்கார நேரம் இல்லாம ஓடிக்கிட்டே இருக்கா. அவளுக்காக நீ என்ன பண்ண சொல்லு? காலையில எட்டே முக்காலுக்கு எந்திரிக்கிற, ஒன்பது மணிக்கு ஆஃபீஸ்க்கு போற, நைட்டு வர ஆஃபீஸில் ரொம்ப டயர்டாக இருந்துச்சுன்னு படுத்துக்கிற. அவ என்னைக்காவது டயர்டாக இருக்குன்னு படுத்து நீ பார்த்துருக்கியா? ஏன் அவ செய்யறதெல்லாம் வேலையே இல்லையா? அவ செய்யற வேலைக்கெல்லாம் கணக்கு போட்டா உன் மொத்த சம்பள பணமும் கூட பத்தாது.
அம்மா சாரிம்மா, நான் ஏதோ கோபத்துல என்னமோ தெரியாம பேசிட்டேம்மா.
என்கிட்ட மன்னிப்பு கேட்காத, என்னால் உன்னை மன்னிக்கவே முடியாது.
என்னம்மா இப்படி சொல்றீங்க? ஏதோ தெரியாம பேசிட்டேம்மா.
அவளை சந்தோஷமா வச்சுக்கலனாலும் பரவாயில்ல, நாலு பேர் முன்னாடி அசிங்கப்படுத்தாமலாவது இரு. அந்த பிள்ளையும் படிச்ச பிள்ளை தானே, வேலைக்கு போனா உன்னை விட அதிகமாக சம்பாதிக்காதா சொல்லு? வீட்டையும் பிள்ளைங்களையும் உன் அம்மா அப்பாவையும் பார்த்துக்கணும்னு தானே வீட்டில் இருக்கா. அவளுக்கு நீ கொடுக்குற மரியாதை இதுதானா?